வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி நடத்தப்பட்ட UGTRB மற்றும் பிஆர்டி உடைய ஆன்சர் கீஸ் வந்து எப்போ வெளியிட போகிறாங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டது வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக வந்திருக்க ஆன்சர் கீஸ் தான். இன்னும் டென்டேட்டிவான ஆன்சர் கீஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ரிசல்ட் இருக்குது. ரிசல்ட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலான ஆன்சர் கீஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா எப்போ வெளியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவான ஆன்சர் கீஸ் எல்லாமே இந்த வாரம் இறுதி தேர்வு நடைபெற்று ஏழு நாட்களில் டென்டேட்டிவான ஆன்சர் கீஸ் எல்லாமே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான ஆன்சர் கீஸ் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துருப்பீங்க. ஸோ மீதி இருக்கிற மேக்ஸு, ஃபிசிக்ஸு, ஜுவாலஜி, இங்கிலீஷு மற்றும் பல்வேறு டிபார்ட்மெண்ட்டோடைய ஃபைனலான ஆன்சர் கீஸ் எப்போ வெளியாகும். ஸோ இந்த கீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். இந்த கீஸை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ணிக்கினாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிலே உங்களுக்கு கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஓரிரு விடைகள் மட்டும் தவறாக இருக்குமே தவிர மற்ற எல்லா விடைகளுமே சரியாக இருக்குங்க. இது வந்து ஃபிசிக்ஸோடைய ஆன்சர் கீஸுங்க. இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கீழே லிங்க்கில் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு ஒட்டுமொத்தமான லிங்க்ஸை கொடுக்குறேன், நீங்கள் அதை பயன்படுத்தி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுடைய ஆன்சர் கீஸுமே இதில் இருக்குங்க. ஸோ இங்கிலீஷோட ஆன்சர் கீஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கிலீஷோடைய ஆன்சர் கீஸ் முப்பத்தி ஒன்றுலேருந்து ஸோ இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் கொஷின் புக்லெட் சீரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏ. ஸோ இந்த ஏவை வச்சு தாங்க நீங்கள் மற்ற புக்லெட்டுக்கும் இதுக்கும் கம்பேரிஷன் பண்ண முடியும். ஸோ ஏ புக்லெட் யாராச்சும் வச்சுருந்தீங்கன்னா அவங்களுடைய ஆன்சர் கீஸ் தான் இது, ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பியோடைய ஃபைனலானது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷோடைய இது தான். மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கிலீஷோடைய இது ஆன்சர் கீஸ். ஸோ ஒவ்வொரு இதாகவும் இங்கிலீஷோடைய மேக்ஸ். ஸோ மேக்ஸோடைய ஆன்சர் கீஸ் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸு ப்ளஸ்ஸு ஆன்சர், ஒவ்வொரு maths plus D question paper புக்லெட்டுடைய series. இது வந்து பார்த்திங்கன்னா டி புக்லெட் சீரீஸோடைய ஆன்சர் கீஸ் தான் நீங்கள் இதில் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாகவும் ஆன்சர் கீஸை நீங்கள் பார்த்துக்கலாம். தமிழோடைய ஆன்சர் கீஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தமிழுடைய ஆன்சர் கீஸ் எல்லாமே ஒட்டுமொத்தமாக பார்த்துக்கலாங்க. ஸோ அப்படியே கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது, எல்லா கொஷினுடைய ஆன்சர் கீஸ். நூற்றி எண்பது சுதந்திரத்தினை நான் வேண்டி தொழுவேன் எப்பொழுதும், பாரதியார். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே அந்த மேஜராக அந்த முப்பது மதிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி இருக்கும். அந்த முப்பது மார்க்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு மேஜரானதுங்க. அதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. ஸோ மீதி வந்து பார்த்திங்கன்னா மேஜர் ஆல் டிபார்ட்மெண்ட்டுடைய இதுதாங்க. ஸோ இதை வந்து நான் கீழே லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.